Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலான விஷயங்கள், ராசி பலன்கள் என்னென்னலாம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற ஸ்பெஷலான யூனிக்கான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம் நண்பர்களே. இதனால உங்களுக்கும் முழு பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களை இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. தினசரி உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய ராசி பலன்கள் அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம சேனலோட இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 26ஆம் தேதிங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. மாலை நேரம் சிறப்பு வழிபாடு விநாயகர் கோயிலில் நடைபெறுங்க. அதில் கலந்துக்கிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் தொல்லைகளை தீர்ப்பதற்கு விநாயகர் வழிபாடு மூலமாக அவருடைய பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 7ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. சூரியன், புதன், குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருவதாக அமைந்துள்ளது. மேலும் இது தவிர ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்கிறார். வாக்குஸ்தானமான 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருப்பதும் நன்மைகளை அதிகமாக கிடைக்கிறதுக்கான வழிமுறைகளை உங்களுக்கு உருவாக்கி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு பயணங்களுக்கான வாய்ப்புகள் நிறைந்த நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு வெவ்வேறு வகையில அனுபவங்கள் நிறைய கிடைக்கும். நல்ல அதிர்ஷ்டகரமான சூழலை உங்களுக்கு நல்ல ஆதரவும் வந்து பயணங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் இன்னைக்கு மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. இன்றைய தினம் சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. நீங்க வந்து உணவுல வந்து உங்களுக்கு அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை இன்னைக்கு தவிர்த்து விட்டு இன்றைய தினம் நல்ல ஆரோக்கியமான உணவுகளை மட்டும் சாப்பிடுவது நல்லது. இப்பொழுது பதவிகள் நிறைந்த நாள் உங்களுக்கு பதவி யோகம் கைகூடி வருங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு உங்களுக்கு வந்து சேரும். அல்லது சமுதாய பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இன்னைக்கு சொசைட்டில நல்ல ஒரு பெரிய பதவிகள் உங்களை நம்பி தருவாங்க. அலுவலக பணிகளில் மிகப்பெரிய பொறுப்புகளை உங்களை நம்பி ஒப்படைக்கிறதுனால உங்களுக்கான ப்ரமோஷன்ஸ்க்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதனால பாராட்டுகள் வந்து சேரும். அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் உங்களுக்கு உயர்தரமான நல்ல பதவிகள் இப்பொழுது வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க.
எனவே அற்புதமான ஒரு நாள். நண்பர்களும் ஒன்று கூட்டுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல வந்து நீங்க வந்து கெத்தாக இருப்பீங்க. நீங்க வந்து செல்வாக்கு மிகுந்த ஒரு நபராக காணப்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மனதளவில் உங்களுக்கு எதிர்காலம் சார்ந்த சில முக்கியமான தெளிவான முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். எனவே உங்க ஃபியூச்சருக்காக, உங்க எதிர்காலத்திற்காக நல்ல ஒரு முடிவை எடுப்பீங்க. வியாபார வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வியாபார ரீதியாக பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தன லாபம் பெருகக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்துல மகிழ்ச்சியாலை வீசக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான யோகம், மங்களகரமான யோகம் கைகூடி வந்துள்ளதுங்க. திருமணம் உங்களுக்கு இப்போது கைகூடி வரும். அதனால நீங்க திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கான திருமண ஏற்பாடுகளை செய்யுங்க. அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காக திருமண ஏற்பாடுகளை, பேச்சுவார்த்தைகளை செய்வதற்கு உகந்த ஒரு நாள். அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. அல்லது ஏற்கனவே திருமணத்துல வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையில கஷ்டப்படக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது புத்திர பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேருங்க. எனவே அதன் மூலமாக அந்த குழந்தை செல்வம் உங்கள் வீட்டுக்கு வருகை தரக்கூடிய நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைப்பதன் மூலமாக குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே மகிழ்ச்சி கடல்ல மூழ்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. எனவே மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. நல்ல முடிவு எடுப்பீங்க. திருமண மாணவர்கள் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையில கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப முக்கியங்க. அனுசரித்து போனீங்கன்னா இல்லற வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும். காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் சில முக்கியமான விஷயங்களை நீங்க சொல்லணும்னு நினைப்பீங்க உங்க காதலர்கிட்ட. ஆனா அவர் புரிஞ்சுக்கிறதுக்கு அதை ரெடியா இருக்க மாட்டாருங்க. அதனால உங்க மனக்குறந்த காதலருக்கு சில விஷயங்களை புரிய வைக்கிறதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனாலேயே நீங்க டயர்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் காதலர் கூட பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது நண்பர்களே. நீங்க நிறைய பேத்துக்கு உதவி செய்யறதுக்கு எப்பயுமே ரெடியாக தான் இருப்பீங்க. ஆனா மற்றவங்களுக்கு உதவி செய்து செய்து நீங்கள் களைப்படையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி விடுங்க. அதனால உங்களுக்கான நேரத்தையும் கொஞ்சம் ஒதுக்கிக் கொள்வது நல்லது நண்பர்களே. வியாபாரிகள் இன்றைய தினம் முதலீடு செய்யும்போது கொஞ்சம் பாதுகாப்பான முதலீட்டில் முதலீடு செய்தால் நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். ஸோ எந்தெந்த விஷயங்கள் பாதுகாப்பான முதலீடு அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். சில பேர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி உடம்பு சரியில்லாத உறவினர்கள், நண்பர்களை நீங்க போய் பார்க்கறது ரொம்ப முக்கியங்க. அப்போதான் கஷ்டப்படுற நேரத்துல வந்து நீங்க உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓய்வு நேரத்துல இன்றைய தினம் நீங்கள் முக்கியமான சில விஷயங்களை முடிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா வேலை பளு கொஞ்சம் கூடுறதுனால உங்களால் முடிக்க முடியாமல் போகலாம் இன்றைய தினம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் மனசங்கடங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் உங்களது பிளான் படி நீங்க வந்து சில பேரை மீட் பண்ணுங்கிற முக்கியமான பிளான் வந்து உங்க வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்திற்கு காரணமாக கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால நீங்க பிளான் பண்ணபடி நடக்காமல் போகலாம். உங்க வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துல தான் நீங்க கவனம் செலுத்தணும். அவருக்காக நீங்க வேண்டியதை செய்து கொடுத்து வாழ்க்கை துணையுடன் நேரத்தை ஒதுக்கி இனிமையாக பேசி உங்களது நேரத்தை வந்து நீங்க மகிழ்ச்சியாக மாற்றிக்கொண்டு குடும்ப வாழ்க்கையில முதல்ல கவனிங்க. இல்லற வாழ்க்கையில நீங்க அவர் கூட இருக்கிறது ரொம்ப முக்கியம். வாழ்க்கை துணையோட கூட இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ வாழ்க்கை துணைக்கு ஆதரவு கொடுங்கள். நண்பர்களை யாராவது சந்திக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தா அதெல்லாம் கூட அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க தொலைபேசியில கூட பேசி நீங்க அரட்டை அடிக்கலாங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. இருந்தாலும் வந்து ரொம்ப ஓவரா அரட்டை அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சலிப்பாகிடும். அதனால நண்பர்கள் கூட நீங்க தொலைபேசியில பேசுவதற்கும் ஒரு நேரங்காலத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். அதனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களை நீங்க சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வதற்கு உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளும் இன்னைக்கு நிறைய வந்து சேருங்க.
வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு உருவாகும். பயணங்கள் ஏற்பட்டால் அதுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியுங்க. நிறைய காரியங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் டக்கு டக்குன்னு இன்ஸ்டன்ட்டாக யோசிச்சு டக்கு நீங்கள் எடுத்தோம் முடிச்சோன்ட்டு நீ இவ்வளோ முடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க, யோசிக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி சிறந்த வெற்றிகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பற்றாக்குறை அகலக்கூடிய வகையில் பண வரவுகள் உங்களுக்கு வந்து சேருங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சில சர்ப்ரைஸான சில சலுகைகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மிகப்பெரிய பொறுப்புகளை உங்க தலையில கட்டுவாங்க. அதை நீங்க சந்தோஷமா ஏத்துக்குங்க. ஏன்னா பொறுப்புகள் உங்களுக்கு கூட கூட உங்களுக்கு மதிப்பு கொடுங்கிறதை நீங்க மறந்துடாதீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் லைட் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 5 அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களுக்கான பொழுது நமது விருச்சிக ராசி என்பதில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும்போது இன்னைக்கு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் நீங்கள் தான் கெத்தாக இருப்பீங்க. உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நாள். உணவு கட்டுப்பாடு வேண்டும். அனுச்சம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்காலம் குறித்த சில முக்கியமான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு மன தெளிவு இன்னைக்கு அதிகரிக்கும். தெளிவான நல்ல முடிவு எடுப்பீங்க. இல்லற வாழ்க்கையில் வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எதிர்காலத்திற்காக திட்டமிடுங்கள். தெளிவான முடிவு எடுக்க முடியும். உங்களது இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு உங்களது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு நல்ல ஆலோசனைகள், நிறைய டிப்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ண நண்பர்களே. இன்றைய தினம் பயணங்கள் விஷயங்களை நீங்கள் வந்து சிறப்பாக உங்களுக்கு வெற்றிகள் நிறைய பெற முடியுங்கிறதுனால வியாபார ரீதியாக பயணங்கள் உங்களுக்கு கிடைத்தால் பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.